அனைவருக்கும் வணக்கம். இது நிஷா பீரிஸ். அறுபதாவது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் இருக்கின்ற மனித உரிமை அவையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இது இந்த வாரம், அதாவது எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ஆரம்பித்து அடுத்த எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் வரை இடம்பெற உள்ளது. இந்த அறுபதாவது கூட்டத்தொடரில் முதலாவது நாளிலேயே உயர் ஸ்தானிகர் அவர்கள் மயன்மாரை பற்றிய தன்னுடைய அறிக்கையினுடைய சாராம்சத்தை கொடுத்துவிட்டு பத்து மணி வாக்கில் அது நடந்தது. அது அதை அடுத்து பன்னிரண்டு மணிக்கு இலங்கை சார்ந்த அறிக்கையை பற்றி அவர் தன்னுடைய சாராம்சத்தை தந்திருந்தார். அதை அந்த இன்டராக்டிவ் டயலாக்குக்கு அடுத்து இலங்கை தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருந்தது. அதற்கு விஜித ஹேரத் அவர்களே நேரடியாக வந்து தன்னுடைய டெலிகேஷன் சார்ந்து தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருந்தார். தங்களுடைய அந்த கவர்மெண்டினுடைய பாலிசிஸை வந்து ஸ்ட்ரென்தன் படுத்தி அது அதற்கு உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை, எங்களுடைய விவகாரத்தை நாங்களே பார்த்துக்கொள்வோம் என்றும், அங்கே நடக்கின்ற அட்டூழியங்களை மூடி மறைத்து விட்டு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற இனப்படுகொலை, அதாவது இனப்படுகொலை அம்சங்கள் உங்களுக்கு தெரியும். அது என்னென்று சொன்னால் இந்த நடந்து நடந்தேறிய விடயங்களை மினிமைஸ் பண்ணுவது, அதே சமயம் தமிழர்களோட வார்த்தை பிரயோகமே இல்லாமல் வருகின்ற ரெசல்யூஷனை வந்து அதை கூட அவர்கள் வந்து எதிர்த்து பேசியிருந்தார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல பெண்களுக்கு நிறைய முன்னுரிமை கொடுக்கின்றோம், புது கவர்மெண்ட்டுக்கு நிறைய சப்போர்ட் அங்கே இருக்கின்றது என்ற தொனியிலே அவர் பேசியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து ஒரு பத்து என்ஜிஓக்களாக பேசும் பொழுது அதில் என் சார்ந்த என்ஜிஓவாக நான் பேசும்போது அசோசியேஷன் கல்ச்சுரல் தி தமிழ் ஆஃப் ஃப்ரான்ஸ், அதாவது பிரான்ஸ் கலாச்சார அமைப்பினூடாக நான் பேசியிருந்த போது அது சில மீடியாக்களே வந்தது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதிலே தமிழர்கள் என்ற வார்த்தை பிரயோகம் அல்லாது தொடர்ந்து வரும் இந்த ரெசல்யூஷன்களை வந்து நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டியுள்ளது. தமிழர்களை நேம் பண்ணாமல் நடந்த அநியாயங்கள், அக்கௌண்டபிலிட்டி என்றெல்லாம் பேசுறீங்க, ஆனால் அக்கௌண்டபிலிட்டி யாருக்கு என்று பார்க்கும் பொழுது அது ஒரு கேள்விக்குறி ஆக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் தமிழர்களுக்குத்தான் இன அழிப்பு நடந்தது என்று அது சரித்திரம். ஆனால் தமிழர்களுக்குத்தான் அது நடந்தது, அவர்கள் தான் குறிவைக்கப்படுகின்றார்கள் என்று சொல்லாமல் எப்படி நடந்தது இனப்படுகொலை என்று அவர்களிடம் நாங்கள் இந்த அவையிடம் நாங்கள் ஒரு ஒரு ஜஸ்டிஸை, நாங்கள் ஒரு நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு தொனியிலே என்னுடைய உரையும் இருந்தது. அதே சமயம் யூகே கவர்மெண்ட், அதாவது இந்த இணைத்தலைமை நாடுகளாக இருக்கக்கூடிய யூகே, கனடா, மோண்டினிக்ரோ போன்ற நாடுகளால் தான் இந்த டிராஃப்ட் ரெசல்யூஷன்ஸில் வந்து ப்ரொப்போஸ் பண்ணப்பட்டு படும்போது கூட பல ஆண்டுகளாகவே தொடர்ந்து வருகின்ற சக்சஸிவ் ரிப்போர்ட்ஸில் வந்து தமிழர்கள் என்ற வார்த்தை பிரயோகமே வருவது கிடையாது என்பதை நாங்கள் அடிக்கடி வலியுறுத்தி சொல்லி வருகின்றோம். எனவே தான் எங்களுக்கு தேவைப்படுகின்றது ஒரு ஒரு ரெசல்யூஷன், ஸ்ட்ராங்கான ரெசல்யூஷன் தேவைப்படுகின்றது என்றையும் நாங்கள் தமிழர்கள் அடை அடையாளத்தை இன்னும் கண்டு நீங்கள் அதை நேம் பண்ணி சொல்ல வேண்டும் என்றும் நாங்கள் சொல்லியிருந்தோம். இதோடு சிஇடி, அதாவது கமிட்டி ஆன் என்ஃபோர்ஸ் அப்பியரன்ஸினுடைய செஷனும் கூட அடுத்த இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ஆரம்பித்து இரண்டாம் தேதி அக்டோபர் மாதம் வரை தொடங்க நடைபெற இருக்கின்றது என்பதனையும் கூறிக்கொண்டு தொடர்ந்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களை உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.